ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Vel Herbals சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் இன்றைக்கி சஷ்டி பூஜை, சஷ்டிக்கு முருகருக்கு பூஜை எப்படி பண்ணியிருக்கேன்றதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவை போட போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து முருகர் வச்சுருக்கோம். அவருக்கு வந்து இன்றைக்கி நான் சஷ்டி சஷ்டிக்கு வந்து எல்லா சஷ்டிக்கும் கிருத்திகை பௌர்ணமி எல்லாத்துக்குமே பூஜை பண்ணுவேன். சஷ்டிக்கு வந்து ஷட்கோண கோலம் போட்டு அது மேலே வெத்தலை வச்சு ஆறு தீபம் ஏற்றிருக்கேன். முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து மாம்பழமும் தேனும் தினை மாவும் வச்சுருக்கேன். நாங்கள் வேல் வச்சு பூஜை பண்ணுறோம். டெய்லி வேல்மாறல் படிப்பேன். அது இது வந்து ஒரு சில்வர், அதாவது வெள்ளி வேல் ஒன்று. அதுக்கப்புறம் முருகனோட சிலை வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவருக்கு வந்து வெத்திலை மாலையும், இது காப்பரில் ஒரு வேல் வச்சுருக்கேன். அவருக்கு வந்து நெய் தீபம், ரெண்டுமே நெய் தீபம் தான். மாம்பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். காலையிலேயே கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. இப்போ ஈவினிங்கும் திருப்பி அதே மாதிரி விளக்கேற்றி நான் பூஜை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வேல்மாறலும் கந்த சஷ்டி கவசமும் கந்தர் அனுபூதியும் இப்போ படித்து சாமிக்கு கற்பூரம் காட்டுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி பூஜை பண்ணுறதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, திதி பார்த்து நம்ம சாமி கும்பிடும் போது நம்மளோட விதி மாறும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கடவுளே வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர் வந்து சிவனும் முருகரும் தான். முருகரும் சிவனும் வேறு வேறு இல்லை. சிவனோட இளமை ரூபம் தான் முருகர்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருத்தும், அதாவது சிவன், பார்வதி, பெருமாள், லக்ஷ்மி, பிரம்மா, சரஸ்வதி, இவங்க ஆறு பேரையும் கும்பிட்டதோட சக்தி வந்து முருகர் ஒருத்தரை கும்பிட்டாலே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்படுது. அது இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வேல்மாறல் இல்லை கந்தர் அனுபூதி இந்த மாதிரி ஒவ்வொரு கவசத்துக்குமே அவ்வளோ பெரிய சக்திகள் இருக்குது. அதுக்காக நம்ம தனித்தனியாக எந்த இதுக்காக நம்ம பண்ணுறோமோ அதுக்கான ஒரு பாடலை வந்து நம்ம பாராயணம் பண்ணலாம். இப்போ சஷ்டி விரதம் இருக்கிறது வந்து குழந்தைக்காக மட்டும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சஷ்டி விரதம் இருந்தோம்னா அது கண்டிப்பாக தீரும். இது ஏன்னா என்னோடய வாழ்க்கையிலே நிறைய அற்புதங்கள் நடந்திருக்குது இந்த சஷ்டி விரதம் மூலமாகவும் கந்த சஷ்டி படித்தது மூலமாகவும். அது என்னென்னன்ட்டு நான் தனித்தனியாக உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் வீடியோ போடுறேன். நான் என்னென்ன முருகருக்காக என்னென்ன பூஜை பண்ணுறேன், ஏன்னா என்னுடைய இஷ்ட தெய்வம் முருகர் எனக்கு ரொம்ப. ஏன்னா எங்கள் அம்மாவும் முருகர் தான் கூப்பிடுவாங்க, என்னோடய அக்கா வந்து அவங்களும் முருகர் தான் ரொம்ப. ஏன்னா எங்கள் ஃபேமிலியே நாங்கள் முருகரை தான் ரொம்ப இது பண்ணுவோம். இந்த முருகன் கூட எனக்கு என்னோடய அக்கா வந்து என்னோடய சிஸ்டர் வந்து திருச்செந்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த முருகர் இந்த படம். அவரை தான் வச்சு இன்றைக்கி வேல் வச்சு நான் பூஜை கீழே தனியாக எடுத்து வச்சு பண்ணியிருக்கேன்.
சஷ்டி பூஜையோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணுன்னாலும் நம்ம சஷ்டி விரதம் இருந்து சஷ்டி பூஜை பண்ணோம்னா நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலம், அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை ஒரு நல்லபடியாக அமையும், அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு விதமாக சஷ்டியோட விரத பலன் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஆனாலும் சஷ்டி வந்து நீங்கள் எதுக்காக, எந்த இதுக்குன்னு கிடையாது. ஒரு வேலை கிடைக்கணுமா, இல்லை நீங்கள் ஒரு வீடு கட்டணுமா, இல்லை குழந்த பாக்கியம் வேணுமா, இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை வேணுமா, எதுக்காக வேண்டினாலும் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கலாம். அந்த விரதம் இருக்கும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நான் எப்படி இருக்கேன்னா, காலையில் ஒரு வேளை சாப்பிட மாட்டேன். மதியமும் ஈவினிங்கும் நைட்டும் வந்து நான் எடுத்துக்குவேன், சாப்பாடு எடுத்துக்குவேன். மதியம் லன்ச் வந்து சாதமாக எடுத்துக்கிட்டு நைட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக ஏதாவது ஃப்ரூட்ஸ் மாதிரி எடுத்துக்கிறேன். காலையில் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண பாலும் பழம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்குவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம எதாவது இல்லை முழு நேரம் விரதம் இருக்க முடிஞ்சவங்க அப்படி இருக்கலாம். என்னால் அப்படி முடியறதில்லை. முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி இருந்தேன், இப்போ அந்த மாதிரி இருக்க முடியறதில்லை. ஒரு வேளை மட்டும் காலையில் எதுவும் சாப்பிடாம மதியமும் நைட்டும் சாப்பிட்றேன். நீங்களும் இந்த மாதிரி ஷட்கோண கோலம் போட்டு சஷ்டி விரதம் இருந்து பாருங்கள். அதோட பலன் என்னன்னு உங்களுக்கே புரியும். கடன் அடையணும், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சஷ்டி விரதம் இருக்கலாம். அதே மாதிரி முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா அந்த தேனும் தினை மாவும். அந்த திணையால் செய்யப்பட்ட பாயசம் வைக்கலாம், திணையால் செஞ்சு சக்கரை பொங்கல் வைக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப முருகனுக்கு உகந்ததாக சொல்லப்படுறது வந்து தேனும் தினை மாவும். ஏன்னா வள்ளி வந்து அவங்க முருகனை நினச்சி நினச்சி தவம் பண்ணும்போது அவங்க டெய்லி நெய்வேத்தியமாக வந்து இந்த தேனும் தினை மாவும் தான் முருகனுக்கு வச்சு ப வழிபட்டதாக சொல்லப்படுது. ஸோ அந்த நீங்கள் வச்சு கும்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அதே மாதிரி நிறைய பேர் வந்து Vel Herbal சேனலை வந்து பார்க்குறீங்க. ஸோ யா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோ அதை சொல்லுங்கள். நான் நிறைய வந்து எனக்கு வந்து என்னோடய இஷ்ட தெய்வம் முருகன். ஸோ அதனால தான் இந்த சேனல் பேரே நான் வேல் ஹெர்பல்ஸ்னு வச்சேன். அவரை பற்றியான நிறைய வீடியோஸ் போடணுன்னு தான் என்னோடய ஆசை. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.